முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி அனுரகுமார தலைமையில் நாளை பதவியேற்கிறது புதிய அமைச்சரவை. வேட்பாளர் பட்டியலில் இல்லாதவர்களை தேசிய பட்டியலில் தெரிவு செய்ய முடியாது, தேர்தல்கள் ஆணைக்குழு. சர்வதேச நாணய நிதியத்தின் குழு இன்று இலங்கை வருகை. காத்தான்குடியில் கட்சி ஆதரவாளர் ஒருவர் மீது கத்திக்குத்து தாக்குதல். அறுபத்தாறு கடவுச்சீட்டுகளுடன் பெண் உட்பட இருவர் கைது. இஸ்புல்லாவிற்கு எதிராக தொடர்ந்தும் போரை நீடிப்பதாக அறிவித்தது இஸ்ரேல்.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன்.
நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அமைச்சரவை நாளை தினம் பதவியேற்க உள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு அறிவித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் தகவலின்படி முந்தைய அரசாங்கங்களை விட குறிப்பிடத்தக்க வகையில் அமைச்சரவை சிறியதாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிர்வாகத்தை சீராக்குவதற்கும் செயல்திறனை மேம்படுத்துவதற்கும் அரசாங்கத்தின் உறுதிமொழிக்கு இணங்க அமைச்சர்களின் எண்ணிக்கை இருபத்தைந்துக்கும் குறைவாகவே இருக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான சத்திய பிரமாணம் எதிர்வரும் இருபத்தோராம் திகதி வியாழக்கிழமை இடம்பெறவுள்ளது. அத்தோடு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க புதிய அரசாங்கத்தின் கொள்கை அறிக்கையை நவம்பர் இருபத்தோராம் திகதி பிற்பகல் மூன்று மணிக்கு பத்தாவது பாராளுமன்றத்தின் சம்பிரதாய அமர்வின் போது சமர்ப்பிக்க உள்ளார். இதேவேளை அன்றைய சபை அமர்வானது உத்தியோகபூர்வமாக காலை பத்து மணிக்கு ஆரம்பமாகும். பிற்பகலில் கொள்கை அறிக்கை சமர்ப்பிக்கப்படும். இதைத் தொடர்ந்து புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களுக்கான பாராளுமன்ற அமைப்பு குறித்த மூன்று நாள் பயிலரங்கம் நவம்பர் இருபத்தைந்து முதல் இருபத்தேழாம் திகதி வரை நடைபெற உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தங்களது வேட்பாளர் பட்டியல்களில் உள்ளடங்காத ஒருவரின் பெயரை தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்ய முடியாது என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய பட்டியல் நியமனம் குறித்து கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
මෙම මැතිවරණය සඳහා තරඟ කරලා පරාජයට පත්වෙච්ච කෙනෙකුට, මේ කියන්නේ මෙම තරගයේ මේ මැතිවරණය සඳහා නාම යෝජනා පත්‍රයක් දීලා තියෙන ඔහු දිප්පු දිස්ත්‍රික්කයෙන් ඔහු ජයග්‍රහණය කළා නැත්නම් ඒ පරාජිත කෙනෙකුට වුවත් පක්ෂයේ ලේකම්වරයාට පුළුවන් ඔහුට ජාතික ලැයිස්තු මන්ත්‍රී ධුරයක් ලබා දීම.
கட்சியின் தேசிய பட்டியலில் பெயரிடப்பட்டுள்ளவர்களை தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக கட்சியின் செயலாளரினால் தெரிவு செய்ய முடியும். அவ்வாறில்லையெனின் நடைபெற்று முடிந்த பொது தேர்தலில் ஒரு மாவட்டத்தில் போட்டியிட்டு தோல்வியுற்ற தமது கட்சியின் வேட்புமனுவில் உள்ள ஒருவரை தேசிய பட்டியல் உறுப்பினராக தெரிவு செய்ய முடியும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை பத்தாவது பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட எம்பிக்களின் இணையவழி பதிவு இன்று முதல் எதிர்வரும் இருபதாம் திகதி வரை நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறு இருப்பினும் குறித்த நாட்களில் பாராளுமன்ற வளாகத்திற்கு வருகை தந்தும் பதிவு செய்ய முடியும் என பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குசானி ரோஹணதீர தெரிவித்துள்ளார். இதேவேளை தேசிய பட்டியலிலிருந்து தெரிவு செய்யப்பட உள்ள உறுப்பினர்களின் பெயர் பட்டியலை உடனடியாக தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அனுப்பி வைக்குமாறு சம்பந்தப்பட்ட கட்சிகளுக்கு அறிவிக்க தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் கீழான பொருளாதார மறுசீரமைப்பு திட்டத்தின் மூன்றாவது மதிப்பாய்வை மேற்கொள்வதற்காக சர்வதேச நாணய நிதியத்தின் குழு ஒன்று இன்று இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் ஒருவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான தூதுக்குழுவின் தலைவர் பீட்டர் ப்ரூவர் தலைமையில் இந்த குழு இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளது. இந்த குழு எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி வரை இலங்கையில் தங்கியிருந்து மதிப்பாய்வு தொடர்பான கலந்துரையாடல்களில் ஈடுபடும் என தெரிவிக்கப்படுகின்றது.
அடுத்ததாக we round up.
Kattankudy Rizvi நகரில் ரமீஸ் குழுவானது கட்சி ஆதரவாளர் ஒருவர் மீது தாக்குதல் நடத்தியதில் அவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் தாக்குதல் நடத்திய குழு தப்பி ஓடியுள்ள சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து அந்த பகுதியில் பெரும் பதற்ற நிலைமை ஏற்பட்டதை தொடர்ந்து விசேட அதிரடி படையினர் பலத்த பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். காத்தான்குடியில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி காரியாலயம் கடந்த ஆறாம் திகதி உடைக்கப்பட்ட சம்பவத்தை அடுத்து புதிய ஜனநாயக முன்னணி கட்சி ஆதரவாளர்களுக்கும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி ஆதரவாளர்களுக்கும் இடையே முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து கடந்த பதினான்காம் திகதி இரு கட்சி ஆதரவாளர்களுக்கும் இடையே ஏற்பட்ட சண்டையை அடுத்து புதிய ஜனநாயக முன்னணி கட்சியை சேர்ந்த இருவரை போலீசார் கைது செய்தனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ தினமான நேற்று இரவு ரிஸ்வி நகரின் வீட்டின் முன்னால் நின்று கொண்டிருந்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி ஆதரவாளர் மீது அங்கு பொல்லுகள், வாள்கள் மற்றும் கூரிய ஆயுதங்களுடன் சென்ற ரமீஸ் குழுவினர் கத்தியால் அவர் மீது தாக்குதல் நடத்தியதை அடுத்து அவர் படுகாயமடைந்ததை அடுத்து அந்த குழுவினர் அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளனர். இதனையடுத்து தாக்குதலில் படுகாயமடைந்தவர் காத்தான்குடி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக மட்டு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
இச்சம்பவத்தை அடுத்து அந்த பகுதியில் பெரும் பதற்ற நிலைமை ஏற்பட்டதை தொடர்ந்து அங்கு விசேட அதிரடி படையினர் அழைக்கப்பட்டு தேடுதல் நடவடிக்கையினை மேற்கொண்டனர். இந்த சம்பவத்தை அடுத்து அங்கு தேர்தல் கண்காணிப்பு குழுவான கஃபே அமைப்பு சென்று கண்காணித்துள்ளதுடன் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையுடன் தொடர்புடைய கருத்தரங்குகள், மேலதிக வகுப்புகள் மற்றும் கலந்துரையாடல்களுக்கு எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி நள்ளிரவு முதல் தடை விதிக்கப்பட்டுள்ளது. உயர்தர பரீட்சை நவம்பர் இருபத்தைந்தாம் திகதி நடைபெறவுள்ள நிலையிலேயே பரீட்சைகள் திணைக்களம் இந்த தடை உத்தரவை அறிவித்துள்ளது. இதே நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நவம்பர் மாதம் இருபத்தைந்தாம் திகதி ஆரம்பமாகி டிசம்பர் இருபதாம் திகதி வரை நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அறுபத்தாறு கடவுச்சீட்டுகளை வைத்திருந்த பெண்ணொருவர் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கஹதுடுவ போலீஸ் நிலைய அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் பேரில் நேற்று மாலை மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட பெண் நாற்பத்தி இரண்டு வயதுடையவர் எனவும் மற்றைய சந்தேக நபர் முப்பத்தி எட்டு வயதுடையவர் எனவும் அவர்கள் சியம்பலாகொட பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபரான பெண் சிங்கப்பூர், ஹாங்காங், துபாய் மற்றும் ருமேனியா ஆகிய நாடுகளில் பணியாற்றிய பின்னர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாட்டுக்கு வருகை தந்து சந்தேக நபருடன் இந்த பகுதியில் வசித்து வந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவர்கள் சுமார் இரண்டரை வருடங்களாக பல்வேறு நபர்களுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பை பெற்றுத் தருவதாக கூறி ராஜகிரிய பிரதேசத்தில் வீதிகளில் தங்கியிருந்து அந்த நபர்களின் கடவுச்சீட்டை பெற்றுக் கொண்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. பின்னர் முகவர் நிறுவனங்கள் ஊடாக விசாவுக்கு விண்ணப்பித்து வேலைக்கான நேர்முக தேர்வுக்கு அழைப்பதாக கூறி குறித்த நபர்களிடமிருந்து ரெண்டு முதல் மூன்று லட்சம் ரூபாய் வரை பணம் பெற்று அந்த கடவுச்சீட்டுகளை தம்மிடம் வைத்திருந்துள்ளனர். சந்தேக நபர்கள் தங்கியிருந்த வீட்டை சோதனையிட்ட போது இருநூறு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கஹதுடுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மேல், மத்திய, சப்ரகமுவ, தென், ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல், சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லி மீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையிலும் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது.
மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்து கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். வடக்கிலிருந்து இடம்பெயர்ந்த இஸ்ரேலியர்கள் திரும்பும் வரை இஸ்ரேல் இராணுவம் லெபனானில் ஹிஸ்புல்லாக்களுடனான போரை தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய இராணுவத்தின் தலைமை தளபதி எர்ச்சி ஹலேவி இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். ஹிஸ்புல்லா அமைப்பு ஹமாஸுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தி வருவதுடன் இஸ்ரேலும் பதிலுக்கு லெபனானில் கடும் தாக்குதலை நடத்தி வருகிறது. தற்போது இஸ்ரேல் ஹிஸ்புல்லா அமைப்பை குறிவைத்து போரை நீடித்து வருவதுடன் கடந்த மூன்று மாதங்களாக லெபனான் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களில் சுமார் மூவாயிரத்து முன்னூற்றுக்கும் அதிகமான மக்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் லெபனானில் இருந்து இயங்கும் ஹிஸ்புல்லா அமைப்பு போரை தீவிரப்படுத்துவதாகவும் உடனே போரை நிறுத்த வேண்டும் எனவும் லெபனான் பிரதமர் ஈரானிடம் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை ஈரானில் உள்ள ரகசிய அணு ஆயுத ஆராய்ச்சி தளமானது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் தகர்க்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க உயர்மட்ட அதிகாரிகள் தகவல் வெளியிட்டுள்ளனர். குறித்த தாக்குதலானது பார்சின் மிலிட்டரி காம்ப்ளெக்ஸ் அணு ஆயுத ஆராய்ச்சி தளத்தில் உள்ள டேல்கான் ஆராய்ச்சி கூடத்தில் கடந்த மாதம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய அடிட் ஸ்டெல்த் ஃபைட்டர் விமானங்கள் இரண்டாயிரம் கிலோமீட்டர்கள் பயணித்து ஈரான் வான்பரப்புக்குள் நுழைந்து மூன்று கட்டங்களாக தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. எனினும் இந்த தாக்குதலால் தங்களுக்கு அதிக பாதிப்புகள் ஏதும் ஏற்படவில்லை என ஈரான் தெரிவித்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிழக்கு சீனாவில் உள்ள கல்லூரி ஒன்றுக்கு அருகில் இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவத்தில் எட்டு பேர் உயிரிழந்துள்ளதுடன் பதினேழு பேர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. உக்சி நகரில் உள்ள உக்சி இக்ஸின் தொழில் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் நேற்று மாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபரான இருபத்தொரு வயதுடைய இளைஞர் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். மோசமான பரீட்சை முடிவுகள் காரணமாக டிப்ளோமா பெற தவறியமையினாலும் தமது பயிற்சி நிலை தொழிலில் கிடைக்கும் சம்பளத்தால் திருப்தி அடையாமையினாலும் இந்த தாக்குதலை நடத்தியதாக அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். இதேவேளை கடந்த திங்கட்கிழமை சீனாவின் தெற்கு நகரமான ஜூஹாயில் மைதானம் ஒன்றில் கூடியிருந்த சிலர் மீது நபரொருவர் காரை செலுத்தியதில் சுமார் முப்பத்தைந்து பேர் கொல்லப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.